உலகம் முழுக்க இன்னைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி எது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அதிபரான ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும், குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு பிக் பிரேக்கிங்காக அந்த செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. ரஷ்யாவினுடைய அதிபர் திரு புட்டின் அவர்களை சந்தித்ததுக்கு பிறகு நேரடியாக அமெரிக்க அதிபர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, ஐரோப்பிய நாடுகளுக்கும் உக்ரைனுக்கும் நேரடியாக எதிராக, இன்னும் கலோக்கியலா சொன்னா உக்ரைனுடைய அதிபர் திரு ஜெலன்ஸ்கி அவர்களின் முதுகில் குத்தி விட்டார் ட்ரம்ப் அப்படின்னு சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய அதிபர் புட்டினோட நடந்த சந்திப்புக்கு பிறகு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியோடு அவர் சந்தித்திருக்கிறார். அதற்கு பிறகு வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி இது. ஏன், எதுக்காக அமெரிக்காவினுடைய அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் இப்படிப்பட்ட செய்தியை வெளியிட்டார்? ஏன் எல்லாரும் ஜெலன்ஸ்கி முதுகில் குத்திவிட்டார் என்று இப்படி எழுதுகிறார்கள்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல் என்ன? இந்த ஸ்டேட்மெண்ட் இந்தியாவை எப்படி பாதிக்க போகிறது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய சர்வதேச செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுடைய அதிபரான ஜெலன்ஸ்கியோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு அந்த பேச்சுவார்த்தையில என்ன முடிவு எட்டி இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து வெளியிட்டிருக்கிறார். உலகமே இன்னைக்கு அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய இது மாதிரியான அதிரடியான முடிவுகளை வந்து யாருமே எதிர்பார்க்கல. வெளிப்படையா ஜெலன்ஸ்கி அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நீங்க நேட்டோல சேர முடியாது, அது மட்டும் இல்லாம கிரீமியாவை திரும்பவும் நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுடனான யுத்தத்தை உடனடியா நிறுத்தணும் நீங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பரவலான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது சர்வதேச அரசியல்ல. எக்ஸாக்டா டொனால்ட் ட்ரம்ப் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, President Zelensky of Ukraine can end the war with Russia almost immediately. Ukraine ஜனாதிபதி திரு ஜெலன்ஸ்கி அவர்களே ரஷ்யாவினுடனான யுத்தத்தை உடனடியாக இமீடியட்லி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம if he wants to or he can continue to fight, remember how it started. நீங்க இல்ல சண்டையை தொடரணும்னு நினைச்சீங்கன்னா தொடருங்க, ஆனா இது எப்படி இந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கறத கொஞ்சம் யோசிங்க. No getting back Obama given Crimea. அதாவது 2014ஆம் ஆண்டு கிரீமியா ஒபாமா காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. யாருக்குன்னா ரஷ்யாவுக்கு. அதை நீங்க திரும்பி வாங்க முடியாது. 12 years ago without a shot being fired, எந்த விதமான யுத்தமும் இல்லாமல் துப்பாக்கிச் சூடும் இல்லாமல் கிரீமியா, உக்ரைனினுடைய ஒரு பகுதியான கிரீமியா ரஷ்யாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதை நீங்க திரும்பி வாங்க முடியாது. மூணாவது, and no going into NATO by Ukraine. இதுதான் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு உக்ரைனுக்கு. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக நேட்டோவினுடைய முதுகில் ஆழமாக குத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கடைசி வாசகத்தை போட்டிருக்காரு, சம்திங் நெவர் சேஞ்ச் அப்படிங்கிறாரு. மூணு விஷயத்தை முன்வைக்கிறாரு. நீங்க உடனே யுத்தத்தை நிறுத்தணும், அதையும் மீறி நீங்க யுத்தத்தை தொடர்ந்தீங்கன்னா தொடர்ந்துங்க, நீங்க நேட்டோல சேர முடியாது, உங்களுக்கு கிரீமியா திருப்பி தரப்படாது அப்படிங்கிறாரு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதாவது 2014 பாத்தீங்க அப்படின்னா உக்ரைனுடைய ஒரு ரீஜனான கிரீமியாவை வந்து நேரடியாக ரஷ்யாவோடு ரஷ்யா இணைத்துக் கொண்டார்கள். இது வந்து எந்த விதமான யுத்தம் நடத்தி போய் படைகளை கொண்டு போய் நேரடியாக அந்த கிரீமியாவை வந்து ஆக்கிரமிக்கல. உக்ரைன்ல மிகப்பெரிய உள்நாட்டு புரட்சிகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் இருந்த ஜனாதிபதி திரு விக்டர் அவர்கள் வந்து நேரடியாக ரஷ்யா ஆதரவு மனநிலையில் இருந்தார். அது மட்டும் இல்லாம கிரீமியா பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்ய மக்கள், ஏன் அப்படின்னா 1954க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிரீமியா பகுதி அப்படிங்கிறது வந்து ட்ரெடிஷ்னலாகவே ரஷ்யாவோட பகுதி தான். கிரீமியாவில் வாழ்ந்துட்டு கூடிய மக்கள்ல கன்சிடரபிளானவங்க ரஷ்யன்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அந்த பார்டர்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் ரஷ்யன்ஸ் தான். குறிப்பா கிரீமியாவுக்குள்ள ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, அதாவது பொது வாக்கெடுப்பு. நீங்க வந்து உக்ரைனோடய இருக்க போறீங்களா இல்ல ரஷ்யாவோடு சேர போறீங்களா அப்படிங்கிறதா அந்த பொது வாக்கெடுப்பு. அந்த பொது வாக்கெடுப்பின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு ஃபேவரான தீர்ப்புகள் வருது. மார்ச் 2014 கிரீமியா பகுதியை ரஷ்யா தங்களுடைய நாடாக சேர்த்துக் கொள்றாங்க. ஆனா பல சர்வதேச நாடுகள் அதை அங்கீகரிக்கலன்னு வையுங்க, அது வேற தனிக்கதை. பட் ஆனா அதுக்கு பிறகு 2022 என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, உக்ரைன் வந்து நேட்டோவோட கூட்டமைப்புல நாங்க சேர போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்க. அது ஏற்கனவே இருந்த ஒரு விவாதம் தான். ஐரோப்பிய நாடுகள் பிளஸ் அமெரிக்கா இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பாக NATO, North Atlantic Treaty Organisation அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த நேட்டோ இப்போ உருவாக்கப்பட்டது கிடையாது. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு ஹிட்லர் கொல்லப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அடுத்த நமக்கு எதிரியா இருக்க போறது ரஷ்யா தான், அதனால ஒரு பலமான ராணுவ கூட்டமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்கினாங்க. ஏன்னா இந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ நாடுகள், அவங்களுடைய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது முதலாளித்துவம். ஆனா அன்னைக்கு இருந்த ரஷ்யா USSRன்னு சொல்லுவாங்க, United States of Soviet Russia, அதாவது கம்யூனிஸ்ட் நாடுகள் ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவோடு பல நாடுகள் அதை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ரஷ்யா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்யூனிஸ்ட் தேசமாக எழுந்து நின்றது, சோவியத் ரஷ்யாவாக இருந்தது. அது மட்டும் இல்லாம சோவியத் ரஷ்யாவோடு இன்னும் பல நாடுகள் ஒன்றாக சேர்ந்து வார்ஷா பேக்ட் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ராணுவ கூட்டமைப்பு வச்சிருந்தாங்க. ஸோ அப்ப ரெண்டு ராணுவ கூட்டமைப்பு, மிகப்பெரிய கோல்டு வார் நடந்துகிட்டு இருந்துச்சு. சோவியத் ரஷ்யா பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு போய் நேரடியாக கியூபால வச்சாங்க. கியூபன் மிசைல் கிரைசிஸ்னு வரலாற்றுல ரொம்ப முக்கியமா பேசப்பட்ட ஒரு விஷயம். நேரடியாகவே அமெரிக்காவுக்கு கீழே இருக்கக்கூடிய கியூபால மிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு வச்சாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அடிச்சிரும் அப்படின்னு நேரடியாக அமெரிக்காவை மிரட்டினாங்க. ஏன்னா கியூபா அப்படிங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. ஃபிடல் காஸ்ட்ரோ பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தார், அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தார். ஸோ அப்போ இந்த கோல்டு வார் ஏரா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார்ல இருந்து 1990s வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு கோல்டு வார் ஏரா அப்படிம்பாங்க. வேர்ல்டே பைப்போலராக இருந்தது. ரெண்டு திசைகளில் உலக அரசியல் நகர்ந்து கொண்டே இருந்தது. ஒன்று சோவியத் ரஷ்யாவை மையமாக வைத்து, இன்னொன்று அமெரிக்காவை மையமாக வைத்து. 1990ல மிகப்பெரிய பொருளாதார ஷாக் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சோவியத் ரஷ்யா உடைஞ்சு சிதறுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தனி நாடாக மாறுது. அப்படி உடைந்து சிதறும் போது சோவியத் ரஷ்யாவோடு இருந்த மிக முக்கியமான ஒரு தேசம் உக்ரைன். உக்ரைன் தனி நாடாக மாறுது. அப்படி தனி நாடாக மாறினதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் சோவியத் ரஷ்யாவினுடைய ராணுவ கூட்டமைப்பான வார்சா பேக்ட்ல இருந்து வெளியே வந்திருக்கு. ஏன்னா நாடே உடைஞ்சிருச்சு. எப்படியாவது இந்த அமெரிக்கா கூட்டமைப்பா இருக்கக்கூடிய நேட்டோல சேர்றதுக்கு பல காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக 2014 ரஷ்யா கிரீமியா, உக்ரைனுடைய ஒரு பகுதியான கிரீமியாவை தன்னோட சேர்த்து கொண்டதுக்கு பிறகு இந்த முன்னெடுப்பு மிக மிக அதிகமானது. எனவே உக்ரைன் என்ன பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவோடு சேர்ந்து ஒரு பெரிய கூட்டமைப்பு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதே சமயத்துல அமெரிக்க நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரஷ்யாவை சுத்தி தங்களுடைய மிசைல்ஸ், தங்களுடைய ராணுவத்தை கொண்டு போய் நிறுத்திக்கணும் அப்படின்னு முதல்ல தெளிவா அஜெண்டாவோட உக்ரைனை தங்களோட சேர்த்துக்கிறாங்க. இதை பார்த்த ரஷ்யா கடுமையா கடுப்பாகிறாங்க. வரத்தானே செய்யும், என் நாடு, என் கூட இருந்த நாடுகள் இவங்க, இந்த நாட்டுக்கு பக்கத்துல நேட்டோ படையை கொண்டு வந்து வச்சு எங்களுடைய பாதுகாப்புக்கே நீங்க கேள்விக்குறியா மாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிரீமியாவை பட்டுன்னு கேப்சர் பண்றாங்க. கிரீமியாவை கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாம 2022 ரஷ்யா நீ நேட்டோவோட சேர்ந்த அப்படின்னா உன் பகுதியவே நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நேரடியா உக்ரைனுக்குள்ள பூந்து குறிப்பாக வடகிழக்கா இருக்கக்கூடிய உக்ரைன் பகுதிகளை பல பகுதிகளை தொடர்ச்சியாக பிடித்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்து நின்று எக்கச்சக்கமான பணமும் பில்லியன் கணக்கான பணங்களும் ஆயுதங்களும், அது மட்டும் இல்லாம உணவுப் பொருட்கள் இருந்து மருந்து பொருட்கள் வரைக்கும் தேவையான எல்லாத்தையும் கொடுத்து உக்ரைன் யுத்தத்தை பின்னாடி இருந்து நடத்தி கொண்டிருப்பது ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்துல இஸ்ரேலுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கோ, ஐரோப்பிய நாடுகள் இருக்கோ, அதே போல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான இடைப்பட்ட நடந்த யுத்தத்தில் உக்ரைனுக்கு பின்னால் இருந்தது இந்த அமெரிக்கா தான். ஆனா இன்னைக்கு அதே அமெரிக்கா யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு ஜனரஞ்சகமா வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்னாடி அலாஸ்கால அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்புக்கும் ரஷ்ய அதிபரான புட்டினுக்கும் நடந்த பேச்சுவார்த்தை, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு முன்னாடி சர்வதேச லெவல்ல என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு லேண்ட் ஸ்வாப்பிங் நடக்க போகுது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 90,000 ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கான நிலங்களை வந்து ஏற்கனவே ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 22,000 ஸ்கொயர் மீட்டர் நிலங்களை வந்து கேட்குறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தா மிகப்பெரிய நிலங்களை வந்து உக்ரைனோட ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கிரீமியா அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில பார்த்தீங்க அப்படின்னா சில நிலங்கள்ல ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு உக்ரைனுடைய சில பகுதிகளை வந்து அஃபீஷியலாக ரஷ்யாவோடு இணைக்கிறதுக்கான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுற வேலை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம நேட்டோ கூட்டமைப்பில் அபிஷியலாகவே உக்ரைன் நாங்கள் சேர மாட்டோம் என்று எழுதி கொடுக்க வேண்டும். இந்த ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் குறிப்பாக அலாஸ்கா பேச்சுவார்த்தையில மையமாக இருந்தது. அலாஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, இது ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, நான் வந்து திங்கக்கிழமை வந்து ஜெலன்ஸ்கியை சந்திக்க போறேன், உக்ரைன் அதிபரை சந்திக்க போறேன், அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் சந்திக்க போறேன், அதுக்கு பிறகு நான் வந்து என்னுடைய முடிவுகளை சொல்றேன் அப்படின்னாரு. பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த முடிவு இறுதியாக வந்திருக்கிறது. இதுல குறிப்பா சொல்ல போனா ஜெலன்ஸ்கியுடைய பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய நாடுகளும் ரொம்ப ரொம்ப குறிப்பா இருந்தாங்க, ஜெர்மனி ரொம்ப குறிப்பா இருந்தாங்க. இல்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து எங்களுக்கும் மிகப்பெரிய ராணுவ அச்சுறுத்தல் ரஷ்யாவால் ஏற்பட்டு விடும் என்பதால் உக்ரைனுடைய பாதுகாப்பு என்பது எங்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் சொன்னாங்க. ஸோ அப்போ ஐரோப்பிய நாடுகளும் ஒட்டுமொத்தமாக வந்து உக்ரைன் பின்னாடி திரண்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அந்த கூட்டமைப்பு, அவங்க எல்லாம் நேட்டோ கூட்டமைப்புல ஒன்னாக இருந்தாலும் இன்னைக்கு அவர் வந்து ஜெலன்ஸ்கியையும் உக்ரைனையும் கைவிட்டுட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடத்திட்டு இருக்கக்கூடிய யுத்தத்தை நிறுத்தணும். அப்படி நிறுத்தினா மட்டும்தான் ரஷ்யாவின் மீது அமெரிக்காவால் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாங்ஷன்ஸை திருப்பி பெற முடியும். அதாவது தடைகளை திருப்பி பெற முடியும். தடைகளை திருப்பி பெற்றா தான் சைனா கிட்ட இருந்தும் இந்தியா கிட்ட இருந்தும் சில பொருட்களை அமெரிக்கா வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் எக்கச்சக்கமான பொருட்களை கொண்டு சேர்க்க முடியும். மிகப்பெரிய சர்வதேச வர்த்தக முரண்பாடுகள் எழுந்திருக்கு இந்த யுத்தத்தால. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, வெளிப்படையாகவே வந்து அமெரிக்கா சாங்ஷன்ஸ் போட்டாங்க. என்னென்னு போட்டாங்க? ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குற எல்லா நாடுகளின் மீது நான் 500% வரி போடுவேன் அப்படின்னாங்க. இப்போ இந்தியாவின் மீது 50% வரியை யார் போட்டிருக்கிறா? அமெரிக்கா போட்டிருக்கு. சீனா மீது கூட 30%, பிரேசில் மீதும் இந்தியாவின் மீது மட்டும்தான் 50% வரி. ஆசிய நாடுகளில் எந்த நாட்டிலையுமே இவ்வளோ பெரிய வரியை அமெரிக்கா போடல, இந்தியா மேல மட்டும்தான் போட்டிருக்கு. அதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்குறது மட்டும் காரணம் கிடையாது, இன்னும் சில உள்ளடி வேலைகள் நிறைய இருக்கு. ஸோ மெயினா வெளியே பேசப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறீங்க, அதனாலதான் உங்க மேல இவ்வளவு வரி அப்படின்னாங்க. சைனாவும் தான் வாங்குது, ஆனா சைனா மேல வரி போடல. ஏன்னா சைனா மேல வரி போட்டா அந்த வர்த்தக பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் மோசமாக போயிடும். கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதான். ஸோ பொருளாதார ரீதியாக அமெரிக்கா மிக மிக பலவீனமான தேசமாக இருக்கிறது. அந்த ஒரே காரணத்தை மையமாக வைத்து இந்த உக்ரைன் ரஷ்யா வார் ஒரு முடிவுக்கு வரும்போது தான் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய அமைதியை உருவாக்குனதாக ஒரு நோபல் பிரைஸை வாங்கி விடலாம் என்று ஒரு பக்கம் ட்ரம்ப் நினைக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோடு ரஷ்யாவோடு இந்தியாவோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களைந்திரலாம் அப்படின்னு அவர் பார்க்கிறாரு. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, சிம்பிளா சொல்ல போனா, இனிமேல் உலகம் 1990கள் மாறி ரெண்டு பூமி, ஒன்று அமெரிக்கா இன்னொன்று சீனான்னு மாறிச்சு. இதுக்கு முன்னாடி ரஷ்யா இருந்துச்சு, சோவியத் ரஷ்யா இருந்துச்சு, இப்போ சைனா. உலகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பவராக சீனா மாறிட்டாங்க. அவங்களுடைய ஜிடிபி அப்படிங்கிறது ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட 20 ட்ரில்லியனை தாண்டிடுச்சு. அமெரிக்காவினுடைய ஜிடிபி வந்து ஒரு 30-37 ட்ரில்லியன் இருந்தாலும் அதுக்கு இணையான டெக்னாலஜிக்கலா ஒரு அப்கிரேடான ஒரு நேஷனாக, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வலுவான தேசமாக சீனா எந்திரிச்சு நின்றுச்சு. சீனா கூட ரஷ்யாவும் ஒன்றாக நிற்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இந்த வரி விதிப்புக்கு பிறகு இந்தியாவும் சீனாவோடு கைகோர்த்து நிற்கிறது. இதெல்லாமே பிரிக்ஸ் நாடுகள், அதாவது ஒரு பிரிக்ஸ் கூட்டமைப்பு. பிரேசில், இந்தியா, சைனா, ரஷ்யா, அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா, இந்த நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சி உருவாக்கிட்டாங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியாக ஆசியால இந்த மூணு நாடுகளும் ஒத்தை கருத்தோடு நின்றுட்டாங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு அமெரிக்கான்னு ஒரு நாடு பெரிய நாடு கிடையாது. உலகத்துல மிகப்பெரிய பஞ்சாயத்து பண்ண முடியாது. ஐநா சபையும் வேர்ல்டு பேங்கையும் IMF-ஐயும் தான் கையில வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இந்த மூணு நாடுகளும் ஒன்று சேரும்போது மிகப்பெரிய சர்வதேச சக்தியாக மாறுவார்கள். உலக அரசியலை தன் பக்கம் திருப்புவார்கள். ஒட்டுமொத்த உலக அரசியலும் ஐரோப்பாவை நோக்கி திரும்பும். அப்படிங்கிறதுனால எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு, இந்த மூணு நாடுகளுக்கும் ஏற்கனவே நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. நம்மளை, அதாவது அமெரிக்காவை எதிரியா வச்சு இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்றாங்களே அப்படிங்கிறதுனால இந்த யுத்தத்தை ஒரு பேச்சுவார்த்தை கொண்டு வந்து எப்படியாவது திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா தன்னுடைய வலுவான கையை உயர்த்தி இந்த உலகத்தை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுக்காக இவங்க உக்ரைனை பலி கொடுத்துட்டாரு. இவ்வளவு நாளா பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்ப் எனக்காக இருப்பாரு அப்படின்னு வந்து பயங்கரமா தெம்பா சுத்திக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு உக்ரைன் முதுகிலேயே வந்து குத்திட்டாரு ட்ரம்ப். ட்ரம்ப் எப்போ என்ன முடிவு எடுப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா திரு மோடி அவர்களை வந்து என்னுடைய நண்பர், இந்தியா என்னுடைய நட்பு நாடுன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான வரி இந்தியாவுக்கு தான் போட்டார். அவர் எப்போ என்ன வேலை செய்வார்னு யாருக்குமே தெரியாது. இந்த சூழ்நிலையில உஷாரா இந்தியாவும் பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோடு ரஷ்யாவோடு இருந்த எல்லா முரண்பாடுகளையும் கலைஞ்சிட்டு நல்லா திக்கான ஃப்ரெண்ட்ஸாக மாறுறதுக்கான அடுத்தடுத்த டிப்ளமேட்டிக் வேலையை துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து சரி உக்ரைனை கைவிட்டுரும் அப்படின்னு சொல்லி கைவிட்டுட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தது ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்காக என்ன குரல் கொடுக்க போகிறார்கள், ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இதனால் மிகப்பெரிய முரண்பாடுகள் கிளம்புமா, இதனால் சர்வதேச அரசியலில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அது எந்த வகையில் இந்தியாவை நேரடியாக பாதிக்கப் போகிறது என்று பார்ப்போம்.